Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் என்னங்க இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. அவங்க என்ன அப்படியே தமிழ் போயிட்டு அந்த கைரேகை செக் பண்ணுறாங்கல்ல, அந்த ஆஃபீஸரை போய் திரும்ப போய் பார்க்கணும், அதில் ஏதாவது கைரேகையில் ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி அங்கே போகிறாரு. அங்கே அனுப்பி விட்றாரு இன்ஸ்பெக்டர், எனக்கு வேலை இருக்குது நீங்கள் போய் பாருங்கன்ட்டு. அங்கே போய் பார்க்க போனாக்கா அந்த பியூன் இருக்கார்ல, அந்த பியூன் வந்துட்டு ஒரு பெரிய பைக்கெல்லாம் புல்லட்டு மாதிரி வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு வராரு. அவர் எல்லாம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பேசிக்கிறாங்க, அவர் லஞ்சம் வாங்குறவர், அந்த ஆஃபீஸரும் லஞ்சம் வாங்குறவர், இந்த பையனும் இந்த பியூனு பையனும் இவனும் தான் லஞ்சம் வாங்குறவன் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தாக்கா அவர் வந்து டியூ போட்டு தான் இஎம்ஐ கட்டிக்கிட்டு தான் அந்த பைக் வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்து தமிழ் சொல்கிறாரு, அண்ணா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, நீ உங்களை தப்பாக நினச்சிக்கிட்டோம், நீங்கள் லஞ்சம் வாங்கி தான் அந்த பைக் வாங்கியிருக்கீங்கன்னு தப்பாக நினச்சிக்கிட்டோம் அப்படின்னோடனே, அப்படிலாம் இல்லை, நாங்கள் மிடில் கிளாஸ் எதுவும் நாங்கள் வாங்கக்கூடாதா, நாங்கள் எது வாங்கினாலும் தப்பான முறையில் தான் வாங்குவோமா, நாங்கள் ஏன் கஷ்டப்பட்டு வாங்க மாட்டோமா, எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆசை இந்த பைக் வாங்கணும்னு, நான் கஷ்டப்பட்டு தான் அந்த பைக்கை வாங்கிட்டு மாதம் மாதம் அந்த பணம் கட்டுறேன், அந்த பாருங்கன்னு செல்லில் காட்டுறாரு. அதுக்கப்புறம் தமிழ் மன்னிப்பு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, உங்கள் ஒய்ஃபு வந்து என் ஒய்ஃபு வந்து கன்சீவாக இருக்காங்க, ஜெயிலில் இருக்காங்க, செய்யாத தப்புக்காக தண்டனை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. உடனே இவரும் சொல்கிறாரு, அப்படியா, என் ஒய்ஃபு கூட கன்சீவாக தான் இருக்காங்க சார், அப்படிப்பட்டவங்க மனநிலை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும், கண்டிப்பாக வந்துட்டு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பு பண்ணுறேன், ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சார் என்னால் பண்ண முடியும், ஆஃபீஸர் வந்து கொஞ்சம் லஞ்சம் வாங்குறவர் தான், இந்த விஷயத்த கூட நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க சார், நீங்கள் போய் மற்றபடி நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இவங்க ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு ஃபஸ்ட்டு நமச்சி போய் உள்ளே போய் பார்க்க போகிறாரு. அவர் போய் சும்மா வேறு கேஸுக்கு போய் பார்க்க போகிற மாதிரி லஞ்சம் கொடுக்குற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் அந்த ஆஃபீஸர் வந்துட்டு அங்கேருந்து வந்துட்டு நமச்சியை செமையாக திட்டி வெளியில் கொண்டாந்து விட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி என்கிட்டயே லஞ்சம் கொடுக்க வரியா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. திட்டினோடனே தமிழ் உள்ளே போகல, நமச்சிட்ட சொல்கிறாரு, இதுக்கு மேலே இவர்கிட்ட போய் பேசினாக்கா அது சரிப்பட்டு வராது, அப்புறம் வந்து பார்த்துக்கலாம் வா. என்னப்பா அவர் லஞ்சம் வாங்குறவருன்னு சொன்னாக்கா நானும் லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்கிறேன், அவர் இவ்வளோ கோவமாக பிடிச்சி என்னை வெளியில் தள்ளுறாரு அப்படின்னு சொல்லி நமச்சி சொல்கிறாரு. சரிவா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் நமச்சியும் போயிடுறாங்க. இப்போ வந்து நம்ம சரஸ்வதி உள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உள்ளே உட்காந்து தூங்கிட்டு இருக்காங்க, உட்காந்துக்கிட்டே தூங்குறாங்க. அவங்க குழந்தைகிட்ட, வயிற்றுல உள்ள குழந்தைகிட்ட பேசுகிறாங்க, பாப்பா கவலைப்படாமல் இரு, கண்டிப்பாக அப்பா நம்மளை சீக்கிரமே வெளியில் கூப்பிட்டு போயிடுவார், பயப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தூங்கிடுறாங்க உட்காந்துக்கிட்டே தான். அதுக்குள்ளே அந்த வார்டன் மேடம் அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கெட்டு தண்ணியை எடுத்துகிட்டு வந்து சரஸ்வதி தலையில் ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு, நீ வந்து தூங்கவே கூடாது, நிம்மதியாக நீ இருக்கக்கூடாது, நீ வந்து எனக்கு மேலே பயம் இருக்குன்னு சொல்கிற, ஆனால் வந்து நிம்மதியாக பயத்தை மறந்து நிம்மதியாக தூங்கிட்டு இருக்க, இனிமேல் வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸு காஞ்சோடனே தானே அடுத்து நீ தூங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை எடுத்து ஊற்றுறாங்க. அவங்களும் ஒரு பொண்ணு தான், ஆனால் அந்த பொண்ணை போட்டு சரஸ்வதி அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க. இதோட சரஸ்வதி வந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ தமிழ் போய் பார்க்க போகிறாரு. தமிழ் பார்க்க போனோடனே சரஸ்வதி ரொம்ப டல்லாக ஒருத்தவங்க கை தாங்கெல்லாம் பிடிச்சிட்டு வராங்க. உடனே தமிழ் வந்து என்னாச்சு சரசியா அப்படி இருக்க, டல்லாக இருக்க அப்படின்னு என்னாச்சு அப்படின்னோடனே உடனே பக்கத்தில் இருக்கிற அம்மா தான் சொல்கிறாங்க, அவங்க எங்கே தூங்குறாங்க, தூங்க விடாமல் தண்ணியை தூக்கி மேலே ஊற்றுறாங்க, சாப்பாடு காரம் தள்ளி கொட்டி சாப்பாடை கொடுக்குறாங்க. அந்த குழந்த வயிற்றுல இருக்குன்னு குழந்தைக்காக அந்த பொண்ணு அந்த காரத்தையும் சாப்பிடுது, பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்துட்டு அழுகுறாரு. அழுத உடனே நான் எப்படியாவது வெளியில் எடுக்கணும்னு பார்க்குறேன், என்னால் ஒரு இதுவுமே கிடைக்க மாட்டேங்குது சரஸ், நான் என்ன பண்ணுறதுனே தெரில, நாளுக்கு நாள் அவங்க வார்டனம்மா கொடுக்குற டார்ச்சர் தாங்க முடியல உனக்கு, நான் வேணால் மினிஸ்டர் மூலியமாக ஏதாவது அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணட்டுமான்னு கேட்குறாரு. உடனே சரஸ்வதி சொல்கிறாங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா அதை கூட எனக்கு தான் பிரச்சனை, அவங்க என்ன தான் வந்து அடிப்பாங்க திட்டுவாங்க, அதெல்லாம் எதுவும் வேணாம், நீங்கள் என்னை வெளியில் எடுக்கிறத மட்டும் யோசிங்க அப்படிங்கிறாங்க. தமிழ் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன், ஒன்றுமே முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது அவ்வளோதான், இது அதோட இன்றைக்கி முடிச்சிருக்காங்க. ஆனால் வந்து எப்படி கண்டுபிடிப்பாருன்னே தெரியல, இப்போ வரைக்கும் ஒன்றும் கிடைக்கல. அவர் ஆனால் கரெக்டாக தான் யோசிக்கிறாரு. இப்போ கத்தியால் குத்துனப்ப கத்தியோட அந்த மேல் பகுதியில் வந்து கட்டை விரலில் தான் அப்படி பிடிச்சிருப்பாங்க அழுத்தி. ஆனால் சரஸ்வதி வந்து இப்படி கத்தியை உருவும் பொழுது அந்த சுண்டு விரல் தான் இப்படி தான் உருவிருப்பாங்க. அப்படி உருவும் போது இப்படி சுண்டு விரல் தான் அந்த இடத்துல இருந்திருக்கும். இப்போ கைரேகை வந்து பார்த்தா கைரேகை வந்து செக் பண்ணும் பொழுது மாற்றி தானே காட்டியிருக்கோம் அப்படின்னு அவர் திங்க் பண்ணுறாரு தமிழ். கைரேகை இது பண்ணி கொடுக்குற இடத்துல வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அவர் வந்துட்டு பார்த்தாக்கா ரொம்ப நேர்மையான அதிகாரி மாதிரி அவர் இருக்கார். இந்த இது நமச்சி போய் பேசி பார்க்கும்போது அவர் கோவப்படுறாரு, எனக்கே லஞ்சம் கொடுக்குறீங்களான்னு. அந்த பியூனும் லஞ்சம் வாங்கலை, அவரும் நேர்மையாக பேசுகிறாரு. இது எப்படி நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும் ஒன்றுமே புரியல. ஆனால் இவ்வளோ தப்பையும் பண்ணிவிட்டு இந்த அர்ஜுனு இதெல்லாம் சூப்பராக நடமாடிக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு இப்போ அர்ஜுன் தான் இதெல்லாம் பண்ணார் அப்படின்னே தெரியுதுன்னு வைங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம சரஸ்வதியும் சரி நம்ம தமிழும் சரி மன்னிச்சிடுறாங்க. அதுதான் எப்படின்னு புரிய மாட்டேங்குது. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தடவை ஒருத்தங்களை மன்னிக்கலாம், ரெண்டு தடவை மூணு தடவையே மன்னிக்கலாங்க. சும்மா சும்மா அவங்க மன்னிப்பு தான் கொடுக்குறாங்களேன்னு சும்மா சும்மா அவங்க தப்பே பண்ணிக்கிட்டு இருந்தால் மன்னிப்பு கொடுத்துட்டே இருந்தால் அவங்கங்க திருந்துவாங்க. அவங்கள வந்து அவங்க தப்பை அவங்க உணர்றதுக்கு அவங்க தண்டனை அனுபவிச்சாதான் அதுக்கப்புறம் புரிஞ்சுக்குவாங்க அவங்க. ஆனால் நம்ம தமிழ் என்ன தெரியுமா பண்ணுவார், தங்கச்சிக்காக வேண்டி மன்னிச்சிடுவார். நம்ம சரஸ்வதி இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. அந்த குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிட்டு அவங்க அந்த காரை தள்ளி போட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க, அதெல்லாம் சாப்பிட்றாங்க. அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களுக்கு வெறி இருக்கும் மனசுக்குள்ளே. நம்மளை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துகிறான் அவனை பாரு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்னா மனசுக்குள்ளே வெறி வரும். ஆனால் அவங்களுக்கு எப்படி தான் மன்னிக்கிற மனசு வருதோ, அது நினச்சாதான் நமக்கு கொடுமையாக இருக்குது. என்ன தான் எப்படி தான் கண்டுபிடிப்பாங்கன்னு தெரில. ஆனால் வந்து டைமும் முடிய போகுது, தமிழால் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடில. கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு அதிசயம் மாதிரி நடந்து தான் சரஸ்வதியை வந்து வெளியில் எடுக்கிற மாதிரி இருக்கும் போல் இருக்கு. இவர் நமச்சிக்கிட்ட வேணால், நமச்சியும் தமிழும் அந்த இடத்துக்கு போகிறாங்கங்கிறத ஆல்ரெடி அர்ஜுன் வந்து சொல்லியிருப்பார்.
அந்த தடவியல் ஆஃபீஸர் இருக்கார், அவர்கிட்ட ஆல்ரெடி அர்ஜுன் சொல்லியிருப்பார் போல், ஃபோன் பண்ணி 2 பேரும் அங்கே வருவாங்க, உங்ககிட்ட எப்படியாவது பேசுவாங்க, நீங்கள் வந்துட்டு மாட்டிடாதீங்கன்னு சொல்லி. நம்ம அர்ஜுனுக்கு தான் நான் தமிழ் எங்கே போனாலும் ஒரு ஆள் வச்சுருப்பார். தமிழ் பாத்ரூம்குள்ளே போனால் கூட ஒரு ஆள் வச்சுருப்பார். அதனால் வந்து கண்டிப்பாக அர்ஜுன் ஃபோன் போட்டு சொல்லியிருப்பார். அதனால தான் அவர் அப்படி நடந்துக்கிறாரு. கண்டிப்பாக வந்து இதை தமிழ் கண்டுபிடிப்பார். என்னங்க இது, நம்மளும் தமிழ் கண்டுபிடிப்பார், தமிழ் கண்டுபிடிப்பாருன்னு நம்மளும் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் கண்டுபிடிக்கிற எல்லா ஐடியாவும் சொதப்பல் ஆகிடுது. எங்கே போய் முடிய போதோ. ஆனால் பாவமாக தான் இருக்குது சரஸ்வதியை பார்க்கும்போது. ஆனால் இன்னொரு விஷயங்க, இந்த கோதையம்மா தான் பொண்ணு வந்து ராகினியோட புருஷன் உள்ளே போயிட்டாருன்னொன்னே சாமிக்கு முன்னாடி உட்காந்துட்டு அழுதது என்ன, வீட்டில் சாப்பிடாம இருந்தது என்ன, வக்கீல் வக்கீல்னு போய் சுற்றுனது என்ன, என்ன நான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணு இப்போ சரஸ்வதி உள்ளே இருக்குதே, ஒரு நாளாவது நான் வந்து பார்க்குறேன் சரஸ்வதி, ஏன்னா அவங்க வந்தாங்களா? இல்லை வீட்டில் தான் அந்த ஃபீலிங் அந்த அம்மா மூஞ்சில் கொஞ்சமாவது அந்த ஃபீலிங்கு தெரியுதா அந்த அம்மா மூஞ்சில்? நல்லா சாப்பிடுது, நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு நல்லா உட்காந்துருக்குது வீட்டில். அதே தான் பொண்ணு உள்ளே இருந்தால், அதே ராகினி இப்போ இந்த இடத்துல உள்ளே இருக்கணும், கன்சீவாக இருந்து உள்ளே இருக்காங்கன்னு வைங்க, அந்த கோதையம்மா என்ன ஆட்டம் ஆடும் தெரியுமா? அழுத வண்ணமாக இருக்கும். அதுவும் சாப்பிடாது, வீட்டில் உள்ளவங்களையும் சாப்பிடக்கூடாது. இப்போ வந்துட்டு அதே சரஸ்வதினோன்னே அதுதான், என்றைக்கு இருந்தாலும் பெத்த தாய்க்கு தான் அவங்கவுங்க பொண்ணோட அருமை தெரியும். ஆனால் சரஸ்வதி வீட்டிலன்னா ஒருத்தருக்குமா தெரியாமல் இருக்கும் சரஸ்வதி உள்ளே போனது. ஒருத்தர் கூட வந்து பார்க்க வந்த மாதிரியே தெரிலையே. அட்லீஸ்ட் தமிழ்கிட்ட கூட யாரும் விசாரிக்கல, என்ன கதைன்னே தெரில. சரஸ்வதிக்கு அம்மா இருக்காங்க, அப்பா இருக்கார், பாட்டி இருக்காங்க, தம்பி தங்கச்சி இருக்குது. ஒருத்தருக்கு கூடவா சரஸ்வதி ஜெயிலுக்குள்ளே போனது தெரிஞ்சிருக்காது? தமிழ்கிட்ட கூட யாரும் விசாரிக்க வந்த மாதிரி தெரிலையே. ஆனால் பாவம்தான் சரஸ்வதி அந்த குடும்பத்துக்காக ஓடா என்னமோ சொல்லுவாங்களே, ரொம்ப அப்படியே உருகி உருகி அத்தை மாமா அத்தை மாமான்னு உருகுனாங்க. ஆனால் வந்து அவங்க நார்மலாக சாப்பிட்டுட்டு நார்மலாக தான் இருக்காங்க. ஆனால் அந்த வசுநாதும் கொஞ்சம் கவலைப்படுறாங்க. கோதையம்மா முகத்தில் கொஞ்சம் கூட கவலையே தெரியல, நார்மலாக தான் இருக்காங்க. அதுதான் என்றைக்கு இருந்தாலும் அம்மா அம்மா தான், மாமியார் மாமியார் தான். சில பேர் இருக்காங்க உலகத்தில் அம்மாவை தாண்டி பாசம் காட்டுவாங்க. மாமியார் இருக்காங்க, அம்மாவே தோற்று போயிடுவாங்க, அந்த அளவுக்கு பாசம் காட்டுற மாமியார்னால் இருக்காங்க. ஆனால் வந்து கோதையம்மா வந்துட்டு தான் பொண்ணுக்கு ஒன்றுனா ஒரு மாதிரி இருக்காங்க, மற்றவங்களுக்குனா ஒரு மாதிரி இருக்காங்க. இன்றைக்கி இதாங்க நடந்துச்சு தமிழும் சரஸ்வதியில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.